இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
சிறுமி விவகாரத்தில் சிக்கிய எடியூரப்பா பிடிவாரண்ட் கொடுத்த நீதிமன்றம். தலைமறைவான முன்னாள் முதல்வர். பாலியல் சர்ச்சையில் சிக்கிய மாஜி. தேடித் திரியும் சிஐடி அதிகாரிகள் குழு. பாஜக மூத்த தலைவரான எடியூரப்பா கர்நாடக மாநிலத்தின் முதல்வராக 3 முறை பதவி வகித்து வந்துள்ளார். இந்த நிலையில் 17 வயது சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக இவர் மீது கடந்த மார்ச் 15ஆம் தேதி பாதிக்கப்பட்ட சிறுமியின் தாயார் பெங்களூர் சதாசிவ நகர் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தார். இந்த புகாரின் அடிப்படையில் பெங்களூர் சதாசிவ நகர் காவல் நிலையத்தில் எடியூரப்பா மீது போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை நடைபெற்று வருகிறது. மக்களவைத் தேர்தல் நடைபெற இருந்த நிலையில் பாஜக மூத்த தலைவரான எடியூரப்பா மீது போக்சோ வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இதனால் போக்சோ வழக்கை ரத்து செய்ய கோரி கர்நாடக உயர்நீதிமன்றத்தில் எடியூரப்பா மனு தாக்கல் செய்திருந்தார். அந்த மனுவில் தன் மீது பொய்யான புகார் தரப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இப்படியான பல பொய் புகார்கள் என் மீது கூறப்பட்டிருக்கின்றன. இது தொடர்பாகவே ஏற்கனவே விசாரணைக்கும் ஆஜரானேன். ஆனால் என்னிடம் விசாரணை நடத்தவில்லை. என் குரல் மாதிரியை மட்டும் சேகரித்துவிட்டு அனுப்பிவிட்டனர். ஆகையால் இந்த பொய் வழக்கை ரத்து செய்ய உத்தரவிட வேண்டும் எனவும் எடியூரப்பா கூறியிருந்தார். இதற்கிடையே எடியூரப்பா பாலியல் தொல்லை கொடுத்ததாக கூறப்பட்டு அவர் மீது போக்சோ வழக்கு தொடர்ந்த 17 வயது சிறுமியின் தாயாரான 54 வயது பெண் கடந்த மே மாதம் 26ஆம் தேதி திடீரென்று உயிரிழந்தார். இதற்கு நுரையீரல் புற்றுநோய்தான் காரணம் என சொல்லப்பட்டது. இதனால் பாஜக மூத்த தலைவர் எடியூரப்பா மீது போக்சோ வழக்கை தொடர்ந்த பெண் உயிரிழந்திருப்பது குறித்து சதாசிவ நகர் போலீசாரும் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இருப்பினும் குற்றம் சாட்டப்பட்டவரை இன்னும் கைது செய்யாதது ஏன் என்று கர்நாடக உயர்நீதிமன்றத்தில் பாதிக்கப்பட்டவரின் சகோதரர் தாக்கல் செய்த ரிட் மனுவை தொடர்ந்து ஜூன் 12ஆம் தேதி விசாரணைக்கு ஆஜராகுமாறு முன்னாள் முதல்வருக்கு சிஐடி சமன் அனுப்பியது. அதற்கு பதிலளித்த எடியூரப்பா தான் தற்பொழுது டெல்லியில் இருப்பதாகவும் வரும் 17ஆம் தேதி விசாரணைக்கு ஆஜராவதாகவும் தெரிவித்திருந்தார். இதனிடையே கர்நாடக உள்துறை அமைச்சர் ஜி பரமேஸ்வரா செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது அவரிடம் எடியூரப்பா விவகாரம் குறித்து கேள்வி கேட்கப்பட்டது. அதற்கு பதிலளித்த அவர், தேவைப்பட்டால் பாஜக மூத்த தலைவர் PS yediyurappa POCSO வழக்கில் கைது செய்யப்படுவார். இதுகுறித்து மாநில குற்ற புலனாய்வுத்துறை முடிவெடுக்கும் என்று கூறினார். மேலும் இந்த வழக்கில் விசாரணைக்கு ஆஜராகுமாறு எடியூரப்பாவுக்கு சிஐடி சம்மன் அனுப்பியிருந்த நிலையில் ஜூன் 17ஆம் தேதி சிஐடி முன்பு விசாரணைக்கு ஆஜராவதாக எடியூரப்பா தரப்பில் தெரிவிக்கப்பட்டது.
இந்த நிலையில் எடியூரப்பாவை கைது செய்ய வேண்டும் என சிறுமியின் சகோதரர் சார்பில் கர்நாடக உயர்நீதிமன்றத்தில் மனுவும் அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இது தொடர்பான வழக்கில் கர்நாடக முன்னாள் முதல்வர் எடியூரப்பாவை உயர்நீதிமன்றம் கைது செய்ய நான் பெயிலபிள் அரெஸ்ட் வாரண்ட் பிறப்பித்துள்ளது. இதன் தொடர்ச்சியாக சிஐடி குழுக்கள் அவரை தேடத் தொடங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. எப்போது வேண்டுமானாலும் எடியூரப்பா கைது செய்யப்படலாம் என்பதால் இந்த விவகாரம் கர்நாடக அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தற்போது அவர் டெல்லியில் இருப்பதாக கூறும் பாஜகவினர் கர்நாடக திரும்பிய பிறகு சிஐடி விசாரணைக்கு செல்வார் என கூறுகின்றனர். இருப்பினும் இதுவரை எடியூரப்பா தலைமறைவாக இருப்பதாகவே கர்நாடகத்தில் செய்திகள் வெளியாகிக் கொண்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.